அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 குரு பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பதிவை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததில்ல அப்படின்னா இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு ஒரு சுபத்துவம் பொருந்திய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் நம்ம ரிஷப ராசி அன்பர்களுக்கு வாரி வழங்க போகிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2025ஆம் ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி நடைபெற இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம ரிஷப ராசி அன்பர்களுக்கு தொழில் எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை அமையுமா அமையாதா, குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா, நிதிநிலை எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது குரு பகவான் ஓராண்டுக்கு ஒரு முறை தான் பெயர்ச்சி ஆகுவார். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா கடந்த 2024ஆம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருந்தார். இந்த நிலையில் வருகிற 14/5/2025 இரவு 11 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த குரு பெயர்ச்சியானது 12 ராசிகள்லையுமே குறிப்பிடத்தக்க சில தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பொதுவாக குரு பகவான் நன்மைகளின் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அதிக அளவு நற்பலன்களை கொடுப்பாரு. செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய எல்லாவற்றிலுமே குரு பகவான் தாக்கம் இருக்கும். அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வாங்க.
குரு பகவான் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு பகவான் பணத்துக்கு முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லுவான். தனம் பணம் ஒருவருக்கு நன்றாக இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் குரு நன்னா இருந்தால் போதும். சுக்கிரன் சுகபோகத்துக்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுக்கிரன் கொடுக்கும் பணம் கையில் இருக்கும். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷப ராசிக்காரர்கள் பெறக்கூடிய பலன்கள், கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைய இருக்குது. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலத்தில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன்களை தருவார். சைனஸ், காது, மூக்கு, தொண்டை, வாய், ஒற்றை தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் கவனம் செலுத்தணும். வாக்குஸ்தானத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். தேன் தடவிய வார்த்தைகளை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. சிறியதாக கோபப்பட்டால் கூட பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனையாக வந்து நிற்க வாய்ப்பு இருக்குது. பழைய கடன்களை அடைத்து முடிக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்குது. அதே சமயத்தில் மன அழுத்தம், மரண பயம், அந்த மாதிரி உங்களுக்கு இருந்தது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பே இல்லை அப்படின்னு கூட கவலைப்பட்டவங்களுக்கு கூட அமோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. குரு சனி பகவான் அருளால் அற்புத பலன்களை உங்களுக்கு அள்ளித்தர போகிறாரு. அடுத்ததாக மீடியா துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல லைம்லைட்டிற்கு வருவாங்க. சினிமாவில் பட வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க கூட இப்போது இசையமைப்பாளராக, நடிகராக, நடிகையாக, தயாரிப்பாளராக, இயக்குனராக வலம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரே நாளில் திடீர் அதிர்ஷ்டத்தால் முன்னேற போகிறீங்க. பழைய கடன்களை அடைத்து முடிப்பது, கடன், கோர்ட்டு வழக்கு இந்த மாதிரி விஷயத்துலலாம் உங்களுக்கு பெருமூச்சு விட போகிறீங்க. அனைத்துமே தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சுமூகமான நிலை ஏற்படுங்க. செட்டில்மெண்ட் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பல் தொடர்பான பிரச்சனைகளை உரிய மருத்துவர்கிட்ட காண்பிச்சு சிகிச்சை பெறுறது நல்லது. இரத்த தொற்று உள்ளவங்களுக்கு, தொற்று நோய் உள்ளவங்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
புதிதாக திருமண யோகம் கூட உங்களுக்கு உண்டாகுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். வெளிநாடு வெளியூரில் இருப்பவங்க பூர்வீகத்துக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுங்க. வேலை இழந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வேலை உங்களுக்கு கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு உண்டாக நிறைய வாய்ப்பு இருக்குது. சட்ட போராட்டங்கள் நல்ல விதமாக நடக்குங்க. வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அமோகமான யோகம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைய வாய்ப்பு இருக்குது. ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தளவில் உங்கள் தொழிலில் நீங்கள் நிலச்சி நிற்கக்கூடிய காலகட்டமாக இது அமையும். நீங்கள் ஏற்படுத்தி கொள்கிற நல்லுறவு வேலையில் கூடுதல் மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தளவில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்கள் உறவு சவால்களை சந்திக்கும். தவறான புரிதல் உணர்வுகளை புண்படுத்தும். வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் எழ வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் அது ரொம்பவே அதிகமாகிடலாம். குடும்பம் சார்ந்த கடமைகள் கூடுதல் அழுத்தத்தை உங்களுக்கு அதிகரிக்கலாம். நிதி நெருக்கடி மிகப்பெரியதாக இருக்கலாம். இது செலவு மற்றும் சேமிப்பு பற்றிய வாதங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு கூட வழிவகுக்கலாம். இதை அனைத்தையுமே நீங்கள் ஒருவருக்கொருவர் எவ்வாறு நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நிதிநிலையை பொறுத்தளவில் தற்போதைய நிதிநிலை ரொம்பவே உறுதியாகவும் நம்பகத்தன்மையாகவும் இருக்கும். செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய தருணமாக ஒரு பொருத்தமான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். கல்வியை பொறுத்தளவில் முதன்மை மற்றும் இடைநிலை மாணவர்களாக இருக்கிறவங்க நன்றாக படித்து அதிக மதிப்பெண்களை பெறலாம். இளங்கலை மாணவர்களும் தங்கள் கல்வித்தரத்தை உயர்த்தலாம். வெளிநாடுகளில் கல்வி கற்க விரும்புவோர்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆராய்ச்சி மாணவர்களை பொறுத்தளவில் தங்கள் ஆய்வறிக்கைக்கு ஒரு கணிசமான முயற்சி எடுக்கணுங்க. அவர்கள் கடினமான உழைக்கவும் வேணும். இந்த இலக்குகளை அடையிறதுக்கு ரொம்பவே முயற்சி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் ரொம்பவே வலுவாக இருக்கலாம். உணவகங்கள் அல்லது தெருவோர வியாபாரிகளினுடைய உணவை தவிர்க்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே பாதுகாப்பானது. மேலும் மன அழுத்தத்தை குறைக்கணும் அப்படின்னா தியானத்தை மேற்கொள்ளுங்க. சுவாசத்தில் கவனம் செலுத்துவது மன அழுத்தத்தை ரொம்பவே குறைக்கும். ஊட்டச்சத்து மற்றும் தியானம் ரொம்பவே ஆரோக்கியத்துக்கு வலுவான அடித்தளத்தை உங்களுக்கு தரும்.
ரிஷப ராசியினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புதன்கிழமையில் பச்சை நிற ஆடை அணிஞ்சு தினமும் பறவைகளுக்கு உணவு தானியங்களை வழங்குங்க. பச்சை நிற ஆடை அணிந்து துர்கா தேவிக்கு பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகுங்க. அதிகாலையில் விஷ்ணு சகஸ்ர நாமம் ஜபிச்சிங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு நன்மையை தருங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை தான் தர காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.